தாவீது அரசனின் ஐந்து நல்ல குணங்களை நாம் பார்க்கலாம். நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் இயேசு கிறிஸ்துவின் சுத்த கிருபை. அவருக்கே துதி கன மகிமை எந்நாளும் உண்டாவதாக. தாவீது ராஜாவினிடத்தில் இருந்த ஐந்து நல்ல குணங்களை நாம் பார்க்கலாம். அதன் மூலம் அந்த குணங்களை நம்முடைய வாழ்வில் கடைபிடித்து தேவனுக்கு பிரியமாக இந்த உலகத்தில் வாழ்வோம். முதலாவது குணம், தேவன் அபிஷேகம் பண்ணின சவுலுக்கு விரோதமாக தன் கையை போடாமல் வாழ்ந்தான். இரண்டாவதாக, விரோதியையும் நேசிக்கின்றவனாக வாழ்ந்தான். மூன்றாவதாக, பிறரிடம் நல்ல குணத்தை காண்கின்றவனாக இருந்தான். நான்காவதாக, எதை செய்யும் முன் தேவனை கேட்டே செய்தான். ஐந்தாவதாக, நண்பனுக்கு கொடுத்த சத்தியத்தை கடைபிடித்தான். இந்த குணங்களை வேதத்தின் ஆதாரத்தோடே நாம் பார்க்கலாம். நேரம் கிடைத்தால் தொடர்ந்து கவனியுங்கள். தேவனுக்காக செலவிடுகின்ற ஒவ்வொரு மணித்துளியும் நிச்சயம் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நான் உங்கள் சதீஷ்குமார், குவைத் தேசத்திலிருந்து. முதலாவதாக, தேவன் அபிஷேகம் பண்ணின சவுலுக்கு விரோதமாக தன் கையை போடாமல் வாழ்ந்தான். அது எப்படி என நாம் பார்க்கலாம். இந்த செயல் தேவனை கனம் பண்ணுகிற செயலாக உள்ளன. தேவனால் உண்டாக்கப்பட்ட மனிதனை கனம் பண்ணும் பொழுது, அவர்களுக்கு விரோதமாக காரியங்கள் செய்யாமல் இருக்கும் பொழுது தேவனை நேசிக்கின்றவர்களாக வாழ்கின்றோம் என்று பொருளாகும். அது எப்படி எனில், சவுல் தாவீதை பிடிப்பதற்காக தன்னுடன் மூவாயிரம் பேரை அழைத்து கொண்டு சீப் வனாந்தரத்திற்கு செல்கின்றான். சவுல் அங்கிருந்த மேட்டின் மேல் பாளையம் இறங்கினான். சவுலும் அவனோடு வந்தவர்களும் நித்திரையில் இருக்கின்றனர். அந்த வேளையிலே தாவீது அவர்களை காண்கின்றான். ஈட்டி இருக்கின்றன. தாவீது நினைத்தால் சவுலை கொன்று போட்டு ராஜ்யத்தை எடுத்துக் கொள்ளலாம். அந்த வேளையிலே அவன் தன்னுடன் வந்தவர்களுக்கு சொல்லுகின்றான். அதனை ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் எப்படி என் கையை போடுவது என்று சொல்லி தவறு செய்யாமல் தன்னை காத்து கொண்டான். ஒன்றை இந்த சம்பவத்தின் மூலம் கற்றுக்கொண்டு கூடிய மட்டும் நம் அனுதின வாழ்வில் கடைபிடிப்போம். அது என்னவென்றால், தேவன் அபிஷேகம் பண்ணின, தேவன் ஏற்படுத்தின, தேவன் பயன்படுத்தி வருகின்ற போதகரையோ மூப்பர்களையோ நம்முடைய வார்த்தைகள் செயல்கள் மூலம் அவர்களுக்கு விரோதமாக பேசாமல் செய்யாமல் கூடிய மட்டும் காத்துக்கொள்வோம். இதன் மூலம் தேவன் நிச்சயம் நம்மையும் நம்முடைய சந்ததியும் நடத்துவார், பாதுகாப்பார். அதோடு கூட தேவனை நாம் கனப்படுத்துகிறவர்களாக வாழ்வோம். இரண்டாவது குணம், விரோதியை நேசிக்கிற சிறப்பான குணத்தை பெற்றிருந்தான். அது எப்படி என்றால், தாவீதுக்கு விரோதியாக இருப்பவன் சவுல். ஏனென்றால் தாவீதை கொலை செய்ய நித்தமும் துரத்துவதை நாம் பார்க்கலாம். அந்த நிலையிலே சவுல் போரிலே மாண்டு போகின்றான். அதனை அறிவிக்கின்றான் ஒரு இளைஞன். அதனை ஒன்னு சாமுவேல் முதல் அதிகாரத்தில் நாம் பார்க்கலாம். அதை கேட்ட மாத்திரத்தில் விரோதி மரித்தான் என்று சந்தோஷப்படாமல் அதற்கு மாறாக தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அன்றைய நாள் முழுவதும் உபவாசமாக இருந்தான். விரோதியை நேசிக்கின்றவருக்கு இப்படிப்பட்ட குணம் இருக்கிறதாக இருக்கும். பிறகு சொன்ன மற்றும் சவுலை கொன்ற அந்த அமலேக்கிய இளைஞனுக்கு என்ன செய்தான் என்றால், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை கொன்று போட்டாயே என்று சொல்லி அவனுக்கு வெகுமதி பதவி தருவதற்கு பதிலாக அவனை கொன்று போட்டான். தாவீது விரோதியும் நேசிக்கின்ற குணத்தை பெற்றிருந்தான் என்று இந்த செயலிலே நாம் பார்க்கலாம். எனவேதான் தேவன் சொல்லுகின்றார், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று. இதைதான் இயேசு கிறிஸ்துவும் செய்தார், சொன்னார், love your enemies என்று, விரோதியை நேசிங்கள் என்று. இந்த குணம் பரலோகத்தின் குணம் என்று சொல்லலாம். கூடிய மட்டும் நம் அனுதின வாழ்வில் நாம் காண்கின்ற அனைவரையும் நேசிக்கின்றவர்களாக வாழ்வோம். மூன்றாவது குணமான பிறரிடம் நிறைவை காண்கின்றவனாக காணப்பட்டான். அநேக வேளைகளில் நாம் என்ன செய்வோம் என்றால், அவர்கள் செய்த நிறைவான நல்ல காரியங்களை காட்டிலும் அவர்களின் சிறிதான குறையையே பேசுகின்றவர்களாக இருப்பதை நாம் பார்க்கலாம். ஆனால் தாவீது வித்தியாசமாக வாழ்ந்தான். அது என்னவென்றால், பிறரின் நல்ல குணத்தை கண்டான். அது எப்படி எனில், சவுல் தாவீதுக்கு விரோதி என்று சொல்லலாம். தாவீதை கொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவன். அப்படிப்பட்ட சவுல் மரித்த பின்பு அவனின் குறையை சொல்வதற்கு பதிலாக தாவீது நிறைவையே சொல்லுகின்றான். அது எப்படி என்றால், ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் முதல் பார்க்கலாம். இஸ்ரவேலின் அலங்காரம் விழுந்தது என்று சவுலை உயர்வாக சொல்லுகின்றான். பராக்கிரமசாலிகள் விழுந்து போனார்கள் என்று சவுல் பராக்கிரமசாலி என்று புகழ்கின்றான். சவுலின் பட்டயம் வெறுமையாக திரும்பியதில்லை என்று அவன் திறமையை பறைசாற்றுகின்றான் தாவீது. நிறைவையே காண்கின்ற ஒளியின் மகனாக வாழ்ந்தான் தாவீது. மனதில் கொள்வோம், கூடிய மட்டும் பிறரை குறித்து சொல்லும் பொழுது அவர்களின் நல்ல குணத்தை, நல்ல செயல்களையே சொல்லுவோம். இதன் மூலம் ஒளியின் பிள்ளைகளாக வாழ்வோம். ஒளி என்றாலே நிறைவு என்று பொருள். நிறைவு என்றாலே இயேசு கிறிஸ்து என்று பொருளாகும். நாம் பகலுக்கும் வெளிச்சத்துக்கும் உரியவர்கள், நாம் இருளுக்கும் இரவுக்கும் உரியவர்கள் அல்ல என்பதை மனதில் கொள்வோம். நான்காவதாக, எதை செய்யும் முன்பும் தேவனை கேட்டே செய்தான். அது எப்படி என நாம் பார்க்கலாம்.
தன்னை உண்டாக்கினவரை, தன் மேய்ப்பரை முன்வைத்தான். அதோடு எல்லா நிலையிலும் அவரிடம் கேட்டே காரியங்களை செய்தான். ஆகவேதான் தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மகனாக காணப்பட்டான். ரெண்டு சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான். அதற்கு கர்த்தர் போ என்றார். தான் செய்ய போகின்றவர்களை தேவனிடம் கேட்டு உறுதிப்படுத்துகின்றான். தேவனை கேட்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நாம் பார்க்கலாம். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே தாவீது இஸ்ரவேல் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். அந்த வேளையிலே பெலிஸ்தர் சண்டையிட வருகின்றனர். அதை அறிந்த தாவீது முதலில் தேவனிடம் கேட்கின்றான், பெலிஸ்தருக்கு விரோதமாக போகலாமா, அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று. கர்த்தர் சொல்லுகின்றார், போ மற்றும் அவர்களை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று. தேவனை கேட்டு முன் வைக்கின்ற முன் செல்கின்றவனாக வாழ்ந்தான். தேவனை கேட்டு தேவனை முன்வைத்து தேவனை சார்ந்து வாழ்கின்ற அனுபவத்தை பெற்றிருந்தான். மனதில் கொள்வோம், கூடிய மட்டும் நம்முடைய அனுதின வாழ்வில் மனிதர்களை கேட்டு காரியங்களை துவங்காமல் நம்மை உண்டாக்கின தேவனை கேட்டு காரியங்கள் செய்ய துவங்குவோம். இதன் மூலம் தேவன் விரும்பும் பாத்திரமாக இந்த உலகத்திலே நாம் வாழ்வோம். கடைசியாக அவன் பெற்றிருந்த குணம் எதுவென்றால், எப்பொழுதும் தேவனை துதிக்கின்றவனாக காணப்பட்டான். இது ஒரு அருமையான செயலாகும். தாவீது சொல்கின்றான் சங்கீதம் ஒன்பது ஒன்றாம் வசனத்திலே, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன் என்று. இதன் பொருள் என்னவென்றால், தன்னுடைய இருதயம் முழுவதும் தேவனுடைய துதியால் நிறைந்திருக்கும் என்று. சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே பார்க்கலாம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோஸ்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று தாவீது சொல்லுகின்றான். இதன் பொருள் என்னவென்றால், எல்லா நிலையிலும் எல்லா வேளையிலும் எல்லா நேரத்திலும் தேவனை துதிக்கின்றவனாக காணப்பட்டான். எப்பொழுதும் தேவனை துதிக்கிற தாவீதாக இருந்தான். சங்கீதம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, கர்த்தர் பெரியவர், எனவே அவரை உலகத்திலும் பரலோகத்திலும் துதிக்கப்படத்தக்கவர் என்று தேவனை உயர்த்துகின்றான். பரலோகமும் பூமியும் துதிக்கின்ற ஒரே நாமம் இயேசு கிறிஸ்து என்ற நாமமே. சங்கீதம் நூத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். தேவனுடைய கிருபை என்றும் நம்மை ஆட்கொண்டு இருக்கின்றன, எனவே நித்தமும் தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றான். நாம் எவ்வளவு அதிகமாக தேவனை துதிக்கின்றோமோ அவ்வளவு அதிகமாக பரலோகத்திலிருந்து கிருபையை பெறுகின்றோம். சங்கீதம் நூத்தி பதிமூணாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. அப்படியானால் சுவாசத்தை பெற்று இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மனிதர்களும் தேவனை துதிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மனதில் கொள்வோம், கூடிய மட்டும் எல்லா நிலையிலும் தேவனை துதிக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். பிரியமானவர்களே, கூடிய மட்டும் இந்த ஐந்து காரியங்களை நம்முடைய அனுதின வாழ்வில் கடைபிடிப்போம். அது என்னவென்றால், தேவன் அபிஷேகம் பண்ணுகிற போதகரையோ ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு விரோதமாக நம்ம பேசாமல் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். விரோதிகளை நேசிக்கிறவர்களாக வாழ்வோம். பிறரை நாம் பார்க்கும் பொழுது அவர்களிடத்தில் இருக்கிற நல்ல குணங்களை நாம் பார்ப்போம். எதை செய்யும் முன்பும் தேவனை கேட்டே செய்ய முற்படுவோம். அதோடு கூட எல்லா வேலையிலும் எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் துன்பம், இன்பம், கஷ்டம், பாடுகள், வேதனைகள் எல்லா நிலையிலும் தேவனை துதிக்கின்றவர்களாக இந்த உலகத்திலே வாழ்வோம். இது நிமித்தம் தேவன் நம்மை உயர்ந்த இடத்திலே வைப்பதோடு கூட நிச்சயமாக நம்மோடு இருந்து பரலோகத்திலே சேர்ப்பார் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமில்லை. தேவ வார்த்தையை சிந்திப்போம், தேவ வார்த்தையை பேசுவோம், தேவ வார்த்தையின்படி செய்வோம். இதன் மூலம் தேவனுக்கு பிரியமாக இந்த உலகத்திலே வாழ்வோம். ஆமேன், ஆமேன்.